இப்போ இப்பேற்பட்ட ஒரு பிராடை நம்பி தான், ஐ சாரி, இப்பேற்பட்ட ஒரு ஆளை நம்பி தான் இப்போ ஐயா அமித்ஷா அங்கே அரசியல் உட்காந்து பேச போயிருக்காரு. இங்கே இது வரைக்கும் இதை அரசியல் பண்ணி என்ன ஜெயிச்சு கொண்டாந்து உங்கள்கிட்ட கொடுத்துருச்சு. இல்லைப்பா, நமக்கு இருக்கிற அந்த ஒரு இது கூட இன்னமும் மதிக்கிறாங்க பாருங்களேன். அதை மதிக்கிறாங்கன்னா அது போட்டிருக்க அந்த நூல் தான். அது போட்டிருக்க அந்த நூல்னா புக்கு, புக்குக்கு இன்னொரு பேர் நூல் தமிழில் தெரியும் இல்லையா? அந்த புக்கு, அந்த துக்ளக் புக்குக்குள்ள மரியாதை, வேறு எதுவும் கிடையாது. போயிருக்காங்க, என்ன பேசுவாங்க என்ன செய்வாங்க அப்படின்ட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் அவர் பேசுனதுக்கு இவர் சொல்கிறதுக்கு சம்மந்தமே இருக்காது. நம்ம உட்காந்து சில பேர் இந்த டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்கல்ல, எனக்குத்தான் கொடுக்க சொன்னார் காரைக்குடி எச் ராஜா, நான் தான் என்னைத்தான் முதல்வராக சொன்னார் அப்படிம்பாங்க இல்லை, அந்த மாதிரி எதையாச்சும் சொன்னால் அவர் சொ இவர் அவருக்கு தெரியவா போகுது, இல்லை அவருக்கு யாரும் சொல்ல போகிறாங்க இல்லை என்ன எதையாச்சும் ஒன்று சொல்லுவார். தமிழ்நாட்டோட முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிற பொறுப்பை என்கிட்ட தள்ளிட்டு போயிட்டாரு, இவ்வளோ பெரிய சுமையை நான் இப்போ எப்படி சுமக்க போகிறேன்னு தெரியல சொன்னாலும் சொல்லலாம். பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க.